பாக்கியலட்சுமி தொடர் நிறையா புது முகங்களோட தொடங்கப்பட்டது. சில பழகிய முகங்கள் இருந்தாலும் நிறைய புது முகங்களும் இருந்தாங்க. ஏன் இன்னைக்கு ரசிகர்களால் கொண்டாடப்பட்டு வர்ற பாக்யாங்கிற சுசித்ராவும் புது முகம்தான். அப்படி பாக்யா கோபியோட மகனா செழியன் கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் ஆர்யன். இந்த சீரியல் மூலமாக பிரபலமாகிட்டு வந்தவர் திடீர்னு தொடரில் இருந்து விலகினார். காரணம், ஜீ தமிழில் அவருக்கு மீனாட்சி பொண்ணுங்க தொடரில் நாயகனாக நடிக்க வாய்ப்பு கிடைச்சது. இப்போ நடிச்சிட்டும் வர்றாரு. இந்த நிலையில் ஆர்யன் தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில் ஒரு புதிய பதிவு ஒன்றை போட்டிருக்காரு. அதில் அவர் பெரிய அறிவிப்பு விரைவிலேயே என்னன்னு பதிவிட்டிருக்காரு. அதில் அவரோட காஸ்டியூமை பார்த்த ரசிகர்கள், நீங்கள் திரும்பவும் விஜய் டிவி பக்கம் வருவீங்களா, இந்த முறை மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை ரியாலிட்டி ஷோவில் கலந்துக்கிற இருக்கீங்களான்னு பல கேள்விகளையும் கேட்டுட்டு வர்றாங்க. அதோட ஷபானாவும் தான் சன் டிவியில் நடிச்சிட்டு வர்ற மிஸ்டர் மனைவி தொடர்ல இருந்து விலகி வேறு எந்த சீரியல்லையும் கமிட் ஆகாமல் இருக்காரு. எனவே இவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லப்படுது. நீங்கள் யாரெல்லாம் இவங்களை அந்த ஷோவில் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.